வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 9 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் அருமையாக இருக்குது. இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிரவி சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்த பற்றி முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலை பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேசினா மொத்தமாக பார்த்திங்கன்னா 11 ஏக்கர் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா காமாட்சிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு செம்மண் பூமி தான். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டும்லாம் நல்லாயிருக்கும் தேனி மாவட்டத்தில். இந்த இடத்த பற்றினா மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா இந்த வீடியோலேயே பாருங்கள், கடைசியில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 11 ஏக்கர் இருக்குது. தேனி மாவட்டத்தில் காமாட்சிபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.